அம்பேத்கரனுடைய அறிவு ஜீவிதத்தை பற்றி எல்லோருக்குமான தலைவர் என்ற அம்பேத்கர் என்ற நூல் மிக சிறப்பாக சொல்கிறது. கிருஷ்ணன் அம்பேத்கரை அறிஞர் பற்றி பேசுறாரு அப்படின்னு அந்த புத்தகத்தை படிக்க தூண்டும். பெரியார் எடுத்த சுய மரியாதை என்கிற வார்த்தையை அவர் அம்பேத்கர் என்றைக்கோ செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட் என்று செய்துவிட்டார். பேச்சுரிமை இல்லை, இல்லைன்னா உங்களுக்கு பிறப்புரிமை. Birthday is my birth right. Ki Veeramani, Pa Ranjith, Anthiyur Selvaraj, Dhanapal, T M. Krishna, Va Geetha, இவரெல்லாம் வெவ்வேறு துறைகளை சார்ந்தவர்கள்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
பொதுவாக இலக்கியம் சொன்னாலே நம்ம ஊரில் எப்படின்னா அது ரொம்ப ஒரு புனிதமான வஸ்து. எழுத்துனாலே ஒரு அதிகாரம், எழுத்து என்பது ஒரு புனிதமான வஸ்து. அதெல்லாம் அழுக்குப்படுத்தக்கூடாது. அதெல்லாம் தனிமையாக இருந்து யோசித்து நான் எனக்காகவே எழுதினேன் அப்படின்னு சொல்கிற ஏராளமான எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள். நான் யாருக்காகவும் எழுதவில்லை, எனக்காகவே எழுதி கொண்டேன் அப்படின்னு சொல்கிறவர்கள்லாம் ஒரு இந்திய இலக்கிய மகாத்மாக்கள் தமிழில். அந்த இலக்கிய மகாத்மாக்களை எதிர்க்க வேண்டுமானால் அவர்களுக்கு எதிரான கருத்து நான் மக்களுக்கு எழுதுகிறேன்னு சொன்னால் அவன் எழுத்தாளனே இல்லை, அந்த கலை அங்கேயே காலி ஆயிடுது. அப்படி நினைக்கிற ஒரு சூழல்ல படைப்பு சமூகத்தின் இணைப்புன்னு சொல்லி ஒருத்தர் இலக்கியம் பேசுகிறேன்னு வர்றார். அந்த இடத்துல எனக்கு ஒன்றும் புரியல. இலக்கியம் என்பது நான் எழுதும் போதே நான் பாதி எழுதுகிறேன், மீதி அர்த்தத்தை வந்து வாசகன் தான் எழுதி முடிக்கிறான். இன்னும் வாசகன் இல்லாத எழுத்து என்பது ஒரு டிரான்சாக்ஷனே கம்ப்ளீட் ஆகலை. அப்போ வாசகனோடு ஒரு உறவை ஏற்படுத்துவதற்காகவே ஒன்று எழுதப்படுகிறது என்று சொன்னால் அது தனி மனித செயல்பாடு அல்ல, அது ஒரு சமூக செயல்பாடு. அது தூய்மையான கவிதையாக இருந்தாலும், தத்துவ கவிதையாக இருந்தாலும், அல்லது ஒரு பெரிய ஒரு ஆராய்ச்சி புத்தகமாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் வாசகனிடமிருந்து தள்ளி போவதற்கு முகாந்திரமே இல்லை. எழுத்து என்பது வாசகனோடு இணைந்து ஒரு முத்தம் கொடுப்பது போல் அதுக்கு ரெண்டு பேர் தேவை. எழுத்தாளன் எந்த அளவுக்கு தேவையோ அதே போல வாசகனும் தேவை. எனவே அத்தகைய ஒரு செயல்பாட்டில் ஈடுபடுகிற ஒரு இதில் வந்து இந்த எல்லோருக்குமான தலைவர் என்ற அம்பேத்கர் என்ற இந்த புத்தகத்தை ஒரு பைபிள் மாதிரி உருவாக்கியிருக்காங்க. பைபிள்னா நம்ம ஒரு இங்கிலீஷ் யூசேஜ் இல்லையா, அதில் சொல்கிறேன், வேற எதுவும் எடுத்துக்காதீங்க. ஏன்னா அது ஒரு வேத புத்தகம்னு சொல்லலாமா? சரி, வேத புத்தகம் போல் உருவாக்கி இருக்கிறார்கள். ஏன்னா இந்த புத்தகத்தில் வந்து அவங்க வந்து ஒரு Ambedkar அறிதலும் உரையாடலும்னு ஒரு தொகுதி. அந்த பகுதிகளை வந்து சும்மா லேசாக சொல்லி காட்டணும். ஏன்னா நம்ம வந்து வாசிப்பை பற்றி, இந்த புத்தகத்தினுடைய வாசிப்பை மக்களிடம் நேரடியாக கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த கூட்டம் உருவாக்கப்பட்டிருந்தால், அதனுடைய முதல் பகுதி வந்து அம்பேத்கரும் அம்பேத்கரை அறிதலும் உரையாடலும். அதில் வந்து எல்லாம் நேர்காணல்கள். யார் யாருது? தொல் திருமாவளவன், கி வீரமணி, ப ரஞ்சித், அந்தியூர் செல்வராஜ், தனபால், TM Krishna, வா கீதா. இவரெல்லாம் வெவ்வேறு துறைகளை சார்ந்தவர்கள். நீங்கள் இவங்களாம் பார்த்தா இவங்கெல்லாம் வந்து சரி, இப்போது TM Krishna வந்து வர்றாரு. TM Krishna என்ன அம்பேத்கரை அறிதல் பற்றி பேசுகிறாரு அப்படின்னு அந்த புத்தகத்தை படிக்க தூண்டும். அது இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அடுத்தது அண்ணலால் நாங்கள்னு ஒரு பகுதி. அந்த பகுதியில் இயக்குனர் மாரி செல்வராஜ், பேராசிரியர் கல்யாணி, எழுத்தாளர் பாமா, ஞானவேல், இப்படி அப்படியே நீளுது. அந்த ஒரு லிஸ்டில் அவங்கெல்லாம் எழுதியிருக்காங்க. அடுத்தது அம்பேத்கர் வாழ்வும் போராட்டம். இந்த இடத்துல வந்து நம்ம வந்து அம்பேத்கர் யார், அவர் எப்படி பிறந்தார், எப்படி வளர்ந்தார். ஏன்னா அம்பேத்கர் வந்து சுயசரிதை குறிப்புகள்லாம் எழுதியே வைக்கலை. ஏன் வைக்கலை அப்படின்னா, அம்பேத்கர் வந்து ஒரு தனி மனிதனாக நிறுவியவரே அல்ல. அவர் வந்து அம்பேத்கர் எந்த அளவுக்கு போறாருன்னா, ஹீரோ வர்ஷிப் is dangerous to டெமோக்ரஸின்னு சொல்றவர் அவர். அதனால அவர் என்ன சொல்றாரு, ஒரு முறை யாருமே அவருக்கு பிறந்தநாள் கொண்டாடுறாங்க அவருடைய கட்சியில். அப்போ அவர் சொல்றாரு, எனக்கு பிறந்தநாள் கொண்டாடக்கூடாதுன்னு சொல்றாரு. ஏன்னு கேட்டால், எனக்கு மட்டும் இல்லை, எனக்கு கொண்டாடக்கூடாதுன்னு சொன்னால் பரவாயில்ல, எந்த அரசியல் தலைவரும் பிறந்தநாள் கொண்டாடக்கூடாதுன்றார். உடனே எல்லாரும் கோபமாயிடுறாங்க. அந்த நேரத்தில் அவரை வந்து கிண்டல் அடிச்சு சங்கர்ஸ் வீக்லியில் ஒரு கார்ட்டூன் போடுறாங்க. அந்த கார்ட்டூன் என்னன்னா, ஒரு அம்பேத்கர் கோட்டு சூட்டோட ஓடுறாரு. அவர் பின்னாடி எல்லாரும் அந்த காந்தி குல்லா போட்டவங்கெல்லாம் ஒரு காந்தி குல்லா போட்டுக்கிட்டு ஒரு பிளாக்கார்டு வச்சுக்கிட்டு ஓடுறாங்க அவரை துரத்திக்கிட்டு. அந்த பிளாக்கார்டில் என்ன எழுதியிருக்குன்னா, பர்த்டே is my birth right. அதை போய் நீ பறிக்கிறியே. அரசியல்வாதிகள் பர்த்டே கொண்டாடுவது எங்களுடைய பிறப்புரிமை. எது எதுக்கோ பிறப்புரிமை, இங்கே பேச்சு உரிமை இல்லை, இல்லைன்னா உங்களுக்கு பிறப்புரிமை அப்படின்னு ஓடுறாங்க. அது மாதிரி சங்கர்ஸ் வீக்கில் கார்ட்டூன் வந்திருக்கு. அந்த அளவுக்கு அம்பேத்கர் என்பவர் தன்னை முன்னிறுத்தாத ஒரு தலைவர். அப்படி ஒரு முன்னிறுத்தாத தலைவரை பற்றிய செய்திகள் எந்த அளவுக்கு தவறுதலாக பரவும். ஏன்னா அவர் அதை விளக்கம்ன்றது வந்து அவர் எப்பவுமே வந்து அம்பேத்கரை பற்றி சொல்லும்போது நான் என்ன சொல்றேன்னா, அம்பேத்கர் வந்து தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒரு அரசியல் தலைவர் அல்ல, அவர் தலித் தலைவர் அல்ல, அவர் எக்கனாமிஸ்ட் கிடையாது, அவர் ஒரு பெரிய ரைட்டர் கிடையாது, இன்டலெக்சுவல் கிடையாது. அவர் யார் தெரியல எனக்கு, அவர் லைஃப் கோச்.
அவர் அம்பேத்கரை பார்த்து தான் நாங்கள்லாம் எப்படி இயங்க வேண்டும், எப்படி அமைதியாக இயங்க வேண்டும் என்று நான் கற்றுக்கொண்டேன். குவைட்லி எஃபெக்டிவ்னு ஒரு வார்த்தை இருக்குங்க. அது என்னன்னா, சத்தம் காட்டாமல் ஜெயிப்பது எப்படி. இது தமிழ் சமூகத்தில் ரொம்ப முக்கியமான பாடம். ஏன்னா சத்தம் போட்டுக்கொண்டே இருப்பது தான் இது தமிழ் சமூகம். ஒன்றுமே செய்யாமலேயே சத்தம் போட்டே ஜெயித்து விடுவதை ஒரு தந்திரமாக கற்று வைத்திருக்கிற தமிழ் சமூகத்தில் சத்தம் இல்லாமல் ஜெயிப்பது எப்படி என்பதை அம்பேத்கர் எனக்கு கற்றுக் கொடுக்கிறார். அப்ப நான் என்ன செய்யறேன்னா, அம்பேத்கர் வந்து தேவையில்லாத விஷயங்கள்லேயே ஈடுபடலை. அவருடைய வாழ்க்கை எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். அவருக்கு வந்து இந்த சமூகத்தில், இந்திய சமூகத்துக்குள்ள ஒரு இடமே இல்லை. அவர் ஒரு பள்ளியில் போனால் அவர் வெளியில் நிறுத்துகிறார்கள், தண்ணீர் கொடுப்பதில்லை, மாட்டு வண்டியில் ஏற முடியவில்லை, ஒரு பார்சிகள் நடத்துகிற ஒரு லாட்ஜில் தங்க முடியவில்லை, எதுவுமே இல்லை அவருக்கு. அப்போ அவர் என்ன சொல்றாரு, கிரிக்கெட்டில் வந்து இந்த பிச்சு சரியில்லைன்னு இன்னொரு பிச்சு தேர்ந்தெடுக்கிறாங்கல்ல, அது மாதிரி அவர் வந்து இன்னொரு ஒரு பிச்சை தேர்ந்தெடுக்கிறார். எங்க லண்டன், அமெரிக்கா போன்ற இடங்கள்ல அவர் போய் அங்கே தனியாக வளர்றார். இந்த இடத்துல நான் ஒரு கவிதையை சொல்ல விரும்புகிறேன். என்னன்னா, ஆப்பிரிக்க கவிதை அது, லாங்ஸ்டன் ஹியூக்ஸ் எழுதுனது. அந்த ஆப்பிரிக்க கவிதையில் என்ன சொல்கிறான், என்னை நீங்கள் இன்றைக்கு சமையல் அறையில் போய் சாப்பிடு, எங்களோடு சமமாக மேசையில் அமர்ந்து சாப்பிடாது என்று நீங்கள் சொல்கிறீர்கள். நான் சமையல் அறையில் போய் மிக சத்தான நிறைய பொருட்களை உங்களுக்கு தெரியாமல் சாப்பிட்டு சதை திரட்சியோடு வந்து உங்களோடு சமமாக மேடையில் அமர்கிற போது என்னை சமையல் அறைக்கு போய் என்று சொல்வதற்கு உங்களால் முடியாது. இதுதான் வந்து அந்த லாங்ஸ்டன் ஹியூக்ஸுடைய கவிதை. அந்த கவிதையினுடைய அப்படியே ஒரு டெமோ தான் அவர் dr br ambedkar. அவர் எங்கே போறாரு? அவருடைய படிப்பு சாதாரண படிப்பு இல்லை. அவர் வந்து குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு போயிடுறாரு. நான் வந்து இந்த புத்தகத்தை தவிர கொஞ்சம் பேச வேண்டியதாக இருக்கு, ஏன்னா கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டதுனால. அவர் எங்கே போறாரு? குடும்பத்தை விட்டு விட்டு குழந்தைகளை பிள்ளை குட்டியோடு இருந்த ஒரு மனிதர் அந்த குடும்பத்தையே விட்டு விட்டு அவர் வந்து லண்டனுக்கு போய் படிப்பதற்கு போகிறார். அவருடைய துணைவியார் இங்கே வறுமையில் வாடுகிறார். வரட்டி சுட்டு வரட்டி தட்டி விற்று வாழும் ஒரு பெண்மணி அவர். அவருடைய பிள்ளைகள் எல்லாம் இங்கே இறந்து போகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு துயரமான நிலையில்தான் அம்பேத்கர் லண்டனிலே அவ்வளவு மணி நேரம் சாப்பிடுவதற்கு ஒன்றுமில்லாதனால் தான் படித்து கொண்டு புத்தகங்களை விற்று அதில் வந்த சொற்ப பணத்தை எடுத்து சாப்பிட்டு கொண்டு அவர் படித்து கொண்டிருக்கிறார். அப்போ அவருடைய படிப்பு என்பது, நம்ம எல்லாரும் கூட லண்டன் போகிறோம், அமெரிக்காவுக்கு போகிறோம், எல்லா இடத்துலையும் படிக்கிறதுக்கு போகிறோம். எதுக்கு போகிறோம்? நம்மளுடைய சுய வளர்ச்சிக்காக. அந்த சுய வளர்ச்சி புத்தகங்கள்ட்டே நம்மக்கிட்ட ஏராளமாக இருக்குது, ஏராளமாக விற்கிது இப்போ. அந்த சுய முன்னேற்றம்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது இன்னைக்கு தமிழில் ரொம்ப கவர்ச்சிகரமான வார்த்தை. ஆனால் அம்பேத்கர் ஒரு முன்னேற்றம் இருந்தது, தனி மனிதனாக முன்னேறினார். ஆனால் அந்த தனி மனித முன்னேற்றம் எதை நோக்கியது என்றால் சமூகத்துக்காக தனி மனிதனுடைய முன்னேற்றம். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு பார்வை. அதில் அம்பேத்கர் என்ன செய்கிறாரு, அந்த தனி ஒரு சமூகத்துக்காகவே தன்னுடைய குடும்பத்தை நிராகரித்து கொண்டு போய் தயாராகிறார். இந்த இடத்துல வந்து புத்தர் வந்து மனைவி மக்களை விட்டு விட்டு போனார், ஒரு பொறுப்பில்லாத மனுஷன். அப்புறம் வள்ளலார் வந்து பெண்ணை மனைவியை விட்டு விட்டு போனார், பொறுப்பில்லாத மனுஷன் என்றெல்லாம் சொல்கிறாங்க. அம்பேத்கரும் அப்படி விட்டு விட்டு போன ஒரு பொறுப்பில்லாத மனுஷன் தான். யாருக்காக? சமூகத்துக்காக. அந்த இடத்துல தான் தியாகம்ன்ற ஒரு எலிமெண்ட் வருது. இந்த இடத்துல இப்படிப்பட்ட ஒரு மனிதர் தன்னை பற்றி எதுவுமே எழுதவில்லை. அதுதான் அந்த சோகம். அப்படி வந்து புத்தர் என்ன சொல்றாரு? உங்களுக்கு நீங்களே தீபமாக இருங்கள்னு சொல்றாரு. உங்களுக்கு நீங்களே தீபமாக இருங்கள்னு சொல்லும்போது எங்கிருந்து கூட்டம், எங்கிருந்து தலைவர், அதெல்லாம் கிடையாது. அப்போ அம்பேத்கர் என்ன செய்யறாருனாக்கா, ஒவ்வொரு செயலையும் தனிப்பட்ட முறையில இருந்து கொண்டு சமூகத்துக்காக ஒவ்வொருத்தையும் பண்றாரு. அவர் கோர்ட்டு சூட்டு போடுறது கூட சமூகத்துக்காக தான். பாருங்களேன், பாவம் புழுக்கமாக இருந்திருக்கும் இந்தியாவில். அந்த புழுக்கத்தை சகித்து கொண்டார். எதுக்காக? ஒண்ணுமே சட்டையை அணியக்கூடாது, இடுப்புக்கு மேலே துண்டு போடக்கூடாது, இடுப்பு மேலே துண்டு போட்டதை இடையிலே எடுத்து கட்டி கொண்டு தான் பேச வேண்டும் என்கிற ஒரு சமூகத்தில் நான் கோட்டு சூட்டு போடுவேண்டா அப்படின்னு சொல்லி காட்டினார். புழுக்கத்தோடு போட்டுக்கிட்டு தெரிஞ்சார். எவ்வளோ கஷ்டம் பாருங்க. அதில் கூட ஒரு கோட் சூட் போடுறதுல கூட சமூகம் தான். அத்தகைய ஒரு மாமனிதரை, அத்தகைய ஒரு அறிவுஜீவி, அவருடைய ஒரே ஒரு காமன் டினாமினேட்டர் என்ன? படிப்பு தான். படிப்பின் மூலமாக அவருக்கு தெரியும், சுமேரியன் நாகரிகத்திலிருந்து படித்தவன் மட்டும்தான் அதிகார வர்க்கமாக இருந்திருக்கிறான் என்று அவருக்கு தெரியும். அவர் ஏழையாக பிறந்தவர் அல்ல, ரொம்ப பெரிய கொடுமையான ஏழையா இல்லை அவர். அவர் கொஞ்சம் வந்து லோயர் மிடில் கிளாஸ் தான். ஆனால் இவரை பற்றி இவ்வளோலாம் பேசுறியா, உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது, ஏன் உனக்கு அம்பேத்கர் மேலே இவ்வளோ அக்கறை, நீ ஏன் அம்பேத்கரை பற்றி இவ்வளோ பேசுகிறாய் என்று சொன்னால், நான் தான் சொல்லிட்டேனே, தனிப்பட்ட காரணத்துக்காகங்க. நான் வந்து இங்கேருந்து அவுரங்காபாத் என்கிற ஊருக்கு நான் ஒரு வங்கி அதிகாரி என்ற வகையில் என்னை டிரான்ஸ்ஃபர் செய்தார்கள். அது ஒரு சின்ன கிளை. அந்த கிளையிலே என்னால் வந்து வேலை ரொம்ப குறைவு, மீதி நேரம் போல என்ன செய்யறது, குடும்பத்தை அழைத்து போகவில்லை. நான் அங்கே அம்பேத்கர் உருவாக்கியிருந்த ஒரு நூல் நிலையம் இருந்தது. அந்த நூல் நிலையத்தில் தான் நான் கிடந்தேன். அந்த காவலாளி என்னை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளுகிற வரையில் அந்த நூல் நிலையத்தில் இருந்தேன். அதுவரையில் நான் என்ன பேசிக் கொண்டிருந்தேன் என்றால், பெரியார் என்கிற தமிழ்நாட்டை சேர்ந்த தென்னிந்தியாவை சேர்ந்த ஒரு தலைவரை பேசாமல் எல்லோரும் ஒரு வடநாட்டு தலைவனை போய் பேசிக் கொண்டிருக்கிறார்களே, அவரை பாராட்டி கொண்டிருக்கிறார்களே என்று குறை சொல்லி கொண்டிருந்தவன் அங்கே போய் சேரும்போதுதான் எனக்கு தெரிகிறது, பெரியார் எடுத்த சுய மரியாதை என்கிற வார்த்தை அவர் அம்பேத்கர் என்றைக்கோ செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட் என்று செய்துவிட்டார். இது வந்து இல்லை, நான் சொல்லும்போது நான் வந்து அவர் வந்து ஒரு தலித் தலைவராக கருதவில்லைன்னு நான் சொன்னேன் எனக்கு பர்சனலாக. ஏன்னா அவருக்கு முன்னாடியே அம்பேத்கர் வந்து தலித் முன்னேற்றத்தை பற்றி பேசுவதற்கு முன்னாலேயே இங்கே வந்து தலித் தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். 1891 அயோத்திதாஸ் பண்டிதர் திராவிட மகாஜன சபை என்பதை நிறுவுகிறார். 1891 அவர் திராவிட மகாஜன சபையை நிறுவும் போதுதான் அம்பேத்கர் 1891 பிறக்கிறார். அப்போ இங்க தமிழ்நாட்டில் ஏற்கனவே இந்த தலித் சிந்தனையும் இந்த ஏழை மக்களினுடைய உயர்வை பற்றியும் தீர்க்கமாக சிந்தித்தவர்கள் இருந்திருக்கிறார்கள். இது மகாராஷ்டிராலே இருந்திருக்காங்க. அம்பேத்கர் வந்து ஒரு அப்படியே ஒரு வெண்ணெய் திரண்டு வரும், பாலை காய்ச்சிக்கிட்டு வரும்போது மேலே வெண்ணெய் திரண்டு வரும். அந்த திரண்டு வந்த வெண்ணெய் தான் அவர். அவருக்கு முன்னாடியே இருந்திருக்கு இயக்கங்கள் எல்லாமே சமூக இயக்கங்கள் அப்படிதான் தோணும். ஒரு தலைவர் திடீர்னு வெற்றிடத்திலிருந்து தோன்றுவதில்லை, அவன் வரலாற்று நிர்பந்தத்தினால் காரணத்தால் அவன் உருவாக்கப்படுகிறான். அம்பேத்கர் வந்து திடீர்னு ஒரு இயேசு வந்து சன் ஆஃப் காடா பிறந்தார்ல, அது மாதிரிலாம் பிறக்கலைங்க. அவர் சாதாரண மனிதனாக பிறந்தவர். இந்த சமூகத்தினுடைய காரணிகளால் அவர் ஒரு தலைவராக ஆக்கப்பட்டவர். அப்போ நம்ம என்ன செய்ய வேண்டியதா இருக்கு, அந்த சமூக காரணிகள் எவை, ஒரு சமூகத்தினுடைய பிரதிநிதியாக அம்பேத்கர் எப்படி இருக்கிறார். அது மட்டும் இல்லை, இந்தியாவினுடைய மாபெரும் அறிவுஜீவி. கார்ல் மார்க்ஸுக்கு அடுத்தபடியாக இவருக்குத்தான் சிலை வைக்கப்பட்டிருக்கிறது ஒரு பல்கலைக்கழகத்தில், மேல்நாட்டு பல்கலைக்கழகத்தில் போது ஒரு அறிவு ஜீவிதம். இந்த அம்பேத்கரனுடைய அறிவு ஜீவிதத்தை பற்றி எல்லோருக்குமான தலைவர் என்ற அம்பேத்கர் என்ற நூல் மிக சிறப்பாக சொல்கிறது. இந்த புத்தகத்தை உருவாக்கியவர்கள் அம்பேத்கரை எப்படியெல்லாம் எத்தனை விதமாக, ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த புத்தகம் அம்பேத்கரை கடவுளாக்கி வழிபடுவதற்காக அல்ல. அதுதான் நான் ரொம்ப முக்கியமாக இந்த கூட்டத்தில் சொல்ல வேண்டிய விஷயம். ஏன்னா கடவுளை நாம் அம்பேத்கரை நாம் கடவுளாக்கி விட்டால் கடவுள் இதுவரையிலும் நமக்கு எதுவுமே கொடுக்காதது மாதிரி அம்பேத்கரும் எதுவும் கொடுக்க மாட்டார். எனவே நம்ம அம்பேத்கரை கடவுளாக்குவதற்காக இந்த புத்தகம் படைக்கப்படவில்லை. மாறாக அவர் ஒரு மனிதனாக எப்படி புரிந்து கொள்வது, அவருடைய வெற்றி ரகசியங்கள் என்று புரிந்து கொள்வது, இந்த விளிம்பு நிலை மக்களை எப்படி எழுப்புவது என்பதற்கான ஸ்ட்ராட்டஜிகளை எப்படி அவரிடமிருந்து கற்றுக்கொள்வது. இப்போ வந்து ஒரு புத்தகம் நான் படித்தேன், what to learn from Nelson மாண்டேலான்னு. அந்த புத்தகம் போல தான் இந்த புத்தகம். அப்படி இவங்க தலைப்பு கொடுக்கல, அம்பேத்கர் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் சொல்றதே ஒரு புரட்சிகரமான கருத்தாக இங்கே போயிடுச்சு. அதான் இங்கே சோகம். அவர் எல்லோருக்குமானவர் தான், அதையே எல்லோருக்குமானவர் நம்ம சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் இங்கே இருக்குது. அவ்வளோ சோகமான நிலைமை. அதனால அவங்க what to learn from அம்பேத்கர்னு இதுக்கு தலைப்பு கொடுக்கல. ஆனால் இந்த புத்தகம் அதுதான். நான் ஒரு வாரத்தை வாசகன் என்ற வகையில் இது படித்து பார்த்தா எனக்கு தெரியாத பல தகவல்களை இது கொடுக்கிறது. இதில் வந்து நம்ம இந்த 3 பேர் முக்கியமாக நம்மளுடைய ஆனந்தவிகடனுடைய ஆசிரியர் பொறுப்பில் இருக்கக்கூடிய நம்முடைய முருகன் அவர்கள், நம்மளுடைய நீலகண்டன் அவர்கள், ஷாஜன் கவிதா அவர்கள், இவர்களெல்லாம் திட்டம் போட்டு பேசி பேசி பல்வேறு அறிவுஜீவிகளோடெல்லாம் கலந்து ஆலோசித்து இந்த புத்தகத்தை உருவாக்கியிருக்கிறார். ஏன்னா இந்த புத்தகம் வந்து ஒரு தனி மனிதனுடைய படைப்பு அல்ல, இது ஒரு கலெக்டிவ் கான்சியஸ்னஸில் உருவான ஒரு கனி. ஒரு கலெக்டிவாக ஒரு கான்சியஸ்னஸ் இருக்குது, அதுலேருந்து ஒரு பல் குரல்களை இதில் வைத்திருக்கிறார்கள். இதில் எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பகுதின்னா ஏன் கொண்டாட வேண்டும் அம்பேத்கர் என்ற ஒரு பகுதி. அதில் ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் இருக்குது. நான் கூட ஒரு ஓரத்தில் கருப்பு இலக்கியத்தை, கருப்பு இயக்கங்கள் அம்பேத்கரோடு எப்படி தொடர்பு கொண்டிருந்தன என்று எழுதியிருக்கிறேன். ஒரே ஒரு தகவலை அதிலிருந்து சொல்கிறேன். அம்பேத்கர் என்பவர் வெறும் கருப்பு இலக்கியத்தை படித்துவிட்டு எதுவும் எழுதியவர் அல்ல, இயங்கியவர் அல்ல. அவர் எத்தனை வகையிலெல்லாம் இந்த ஏழை ஜனங்களை மேலே கொண்டு வர முடியுமோ அத்தனை வகையிலும் யோசித்திருக்கிறார். அதிலே ஒரு வகை வந்து கருப்பர்களுடைய இயக்கங்கள் இருக்கின்ற அந்த கருப்பு இயக்கங்களோடு அவர் தொடர்பு கொண்டிருக்கிறார். வெறும் அவங்களை பார்த்து அவர்கள் என்ன ஸ்ட்ராட்டஜி அடாப்ட் பண்ணாங்கிறத வச்சு அவர் பண்ணலை. அவர் என்ன சொல்றாரு, அங்கே வந்து டூபாய்ஸ்னு ஒரு கருப்பர் தலைவர் இருக்கார், பிளாக் மூவ்மெண்ட்னுடைய தலைவர். அந்த டூபாய்ஸ்க்கு அம்பேத்கர் கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதம் இந்த புத்தகத்தில் இருக்கிறது. அந்த கடிதத்தில் என்ன எழுதுறாரு, பிளாக் பீப்புளினுடைய இன்ஜஸ்டிஸையும் கருப்பர்களுடைய அவர்கள் மீது இழைக்கப்படும் அநீதிகளையும் இந்தியாவின் தலித்துகள் என்று தீண்டப்படாதவர்கள் என்று சொல்லப்பட்டவர்களுடைய துயரங்களையும் நாம் இருவரும் இணைந்து ஐநா சபையில் கொண்டு போய் விவாதித்து இதை தீர்ப்போம்னு சொல்றார். கடிதம் எழுதுறார். எந்த அளவுக்கு உலக அளவில் நம்ம தீண்டப்படாதவனுடைய பிரச்சனையை உலக அளவுக்கு கொண்டு போய் அங்க வந்து இதை தீர்த்தலாம் அப்படின்னு கடிதம் எழுதுறார். அவரும் ஒத்துக்கிட்டு கடிதம் எழுதுறாரு. அப்ப இவர் ரெண்டு பேரும் கடித தொடர்பிலே இருந்திருக்காங்க. எந்த காலத்துல? டிஜிட்டல் யுகத்தில் இல்லை. டிஜிட்டல் யுகத்தில் ஒரு வாட்ஸ்அப்ல எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிடலாம். அவர் உட்கார்ந்து ஒரு கடிதம் எழுதி அது போய் அங்கே போய் சேரணும்னா அப்போ வந்து குறைஞ்சது ஒரு 10 நாளாவது ஆகும். அந்த நேரம் காலத்தை பற்றி கவலைப்படாமல் இவர்கள் கம்யூனிகேட் பண்ணியிருக்கிறார்கள். இந்த இடத்துல கம்யூனிகேட் என்ற வார்த்தை ஒரு சின்ன விளக்கம் கொடுக்க விரும்புகிறேன். கம்யூனிகேட்னா நிறைய பேர் வந்து பேசுறது, நம்ம கருத்தை மற்றவங்களுக்கு தெரிவிக்கிறதா, ஏய் ஒய் not கம்யூனிகேட்டுன்றாங்க. என்ன கேட்டால் கம்யூனிகேட்ன்றது வெறும் பேசுறது மட்டும் இல்லைங்க, மற்றவங்க சொல்கிறத காது கொடுத்து மதித்து கேட்கறது.
அதுதான் கம்யூனிகேஷன். கம்யூனிகேஷன் ரெண்டு பேரும் கேட்டு நடக்குது. அப்போது அம்பேத்கர் நிறைய கேட்டிருக்கிறார். அவர் சொல்ல மட்டும் செய்யவில்லை, நிறைய கேட்டிருக்கிறார். அப்போ அம்பேத்கர் கிட்ட நான் கற்றுக்கிறேன், ஓஹோ கம்யூனிகேஷன்னா நம்ம வந்து நிறைய கேட்கணும் போல் இருக்கு அப்படின்னு. நீங்கள் அடிக்கடி பார்த்துருப்பீங்க, கம்யூனிஸ்டாரர்கள் எல்லாருக்கும் தெரியும், லெனினும் விவசாயிகளும்னு ஒரு ஆயில் பெயிண்டிங் ஒன்று இருக்கும். அந்த ஆயில் பெயிண்டிங்கில் லெனின் வந்து அப்படி கோட்டெல்லாம் அப்படி தள்ளின்னு உட்காந்துருப்பார். அந்த இடத்துல நிறைய விவசாயிகள் சரியான உடை இல்லாமல் உட்காந்துருப்பாங்க முன்னாடி. அவங்களோட அவர் பேசுவார். அந்த ஒரு பெயிண்டிங் போது லெனின் எப்படி மக்களோடு இருந்தாருன்னு சொல்கிறதுக்கு. அதே மாதிரி தான் அம்பேத்கர் மக்களோடையே இருந்தார். மக்களோடு அவர் வந்து இங்கே வந்தவர்கள் எல்லோரும் மிகவும் சிறப்பானவர்கள், அவர்கள் எல்லா செய்திகளும் தெரியும் என்பதனால் நான் அடிப்படை செய்திகளை சொல்லவில்லை. ஆனால் இந்த புத்தகத்தில் மிகப்பெரிய ஒரு பகுதியாக வந்திருப்பது என்னவென்று சொன்னால், அம்பேத்கரை பற்றி ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்ன பகுதி, அண்ணலால் நாங்கள்னு ஒன்று, இது அம்பேத்கரின் தேசம்னு ஒரு பகுதி இருக்குங்க. அது ரொம்ப அற்புதமான பகுதிங்க. அதுக்காக இந்த 3 பேரையும் நான் எவ்வளோ வேணால் பாராட்டுவேன். அதில் வந்து ஆனால் இவங்க 3 பேரும் பாராட்டினா அவங்க என்ன சொல்லுவாங்க, உடனடியாக இந்த பெருமையெல்லாம் எங்களுக்கு இல்லை, மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு ஒருத்தர் ஒருத்தர் மாற்றிக்கிறாங்க. அதை அதான் எங்கள் சோகம். நம்ம வந்து இவர் முருகன் அவர்களிடம் சொன்னால், ஐயா நான் ஒன்றும் பண்ணலைங்க, இல்லை எல்லாம் இவர் தான் பண்ணார், அவர் தான் பண்ணார், கை காட்டுறார். இவரை கேட்டால் இல்லைங்க எல்லாம் ஷாஜன் தான் பண்ணார் அப்படின்னு. இப்படி ஒரு எதையுமே ஒரு ஓனர்ஷிப் கிளைம் பண்ணி வானான்னு தள்ளுறவங்களெல்லாம் நான் இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அவங்களால தான் இந்த அம்பேத்கர் புத்தகத்தை செய்ய முடியும். ஏன்னா இந்த புத்தகத்தில் நம்மளுடைய ஷாஜன் கவிதா அவர்கள் வந்து இதுக்காகவே இவங்க வந்து உயிர் கொடுத்து உழைச்சிருக்காங்க. அவங்க என்ன செய்திருக்காங்க, அம்பேத்கர் என்பது சமத்துவ ஆனந்த் டெல்டும்டே, விஜய் சிறுவாடே, நாகராஜ் மஞ்சுளே, அசோக் கோபால், ஆனந்த், கிறிஸ்டோ விஜேதா குமார், கிறிஸ்டோப் ஜாஃப்ரிலா, இவர்கள் யாருமே எங்களுக்கு தெரியாதுங்க. அம்பேத்கரே தெரியாது எங்களுக்கு, இவங்கெல்லாம் எப்படி தெரியும்? அதனால தெரியாது. ஆனால் இவர்கள் மூலமாக அம்பேத்கர் ஒரு எலும்பு கூட இருந்து அப்படியே ஒரு சதையோட கோட்டு சூட்டோட அப்படியே எழுந்து நிற்கிறார். நான் ஒரு விஷுவலாக யோசிச்சு பார்க்குறேன், சினிமாவில் அப்படியே ஒரு ஷார்ட்டு ஒரு எலும்பு கூடுலேருந்து அப்படியே வரா மாதிரி அனிமேஷனில் வரா மாதிரி எழுந்து நிற்கிறார். அதில் கேட்ட கேள்விகள்லாம் பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. இதை நீங்கள் படித்து பார்த்தீர்கள் என்றால் இந்த புத்தகத்தை 2000 3000 கொடுத்தால் கூட இந்த புத்தகத்தை வாங்குவீர்கள். இது பிரைஸ்லெஸ் புத்தகம், இது விலையில்லாத ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் என்ன இருக்கு? ஆனந்த் டெல்டும்டே இவங்கெல்லாம் வரும்போது ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்ல விரும்புகிறேன். அதிகமாக நான் பேச விரும்பவில்லை, போதுமான அளவுக்கு பேசிவிட்டேன். இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த புத்தகத்தில் அம்பேத்கரை விமர்சனம் பண்ணுகிறவர்களும் எதிரும் புதிருமாக கருத்து சொல்கிறவர்களும் கூட இதில் இடம்பெற்றிருக்கிறார்கள். அதான் முக்கியமான விஷயம். அசோக் கோபாலனுடைய இதெல்லாம் பார்த்தா தனிமனித சுதந்திரத்துக்காக இறுதி வரை போராடியவர் அம்பேத்கர் ஒரு சாப்டர் இருக்கு. அதில் அசோக் கோபால் ரொம்ப ஒரு இதுவாக பேசுகிறார். அதே மாதிரி தான் ஆனந்த் டெல்டும்டே வந்து அம்பேத்கரை நம்ம வந்து வழிபடக்கூடாது என்பதை வலியுறுத்துகிறார்.
இதெல்லாம் ஒரு நம்ம ஊரில் வந்து எல்லாமே ஒரு வார்த்தையை கூட நம்ம வந்து பூஜை செய்து பழக்கப்பட்டவர்கள், வழிபாடு செய்து பழக்கப்பட்டவர்கள். அவங்களுக்கு வந்து இந்த தகவல்களை ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது, ஒரு கல்ச்சுரல் ஷாக் மாதிரி இருக்குது. அத்தகைய விஷயத்தை செய்யும்போது தான் இது தொகுத்தவர்களுடைய ஆளுமை எத்தகையதுன்னு நமக்கு தெரிய வருது. இந்த தொகுத்தவர்கள் எல்லாம் ஒரு ரொம்ப அப்பாவியாக உட்கார்ந்திருக்காங்க. ஆனால் இவர்களால் மாபெரும் விமர்சனபூர்வமாக இயங்கி இருக்கிறார்கள் என்பதுதான் இந்த புத்தகத்தை படிக்கும்போது எனக்கு தோன்றுகிற ஒரு சந்தோஷம். இதில் வந்து ஒரே ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இந்த விஜய் சுர்வாடே என்பவர் அம்பேத்கரினுடைய புகைப்படங்களை எல்லாம் நான் அம்பேத்கர் எப்படி இருப்பார்ன்றதையே நமக்கு அவங்க தானே எடுத்து காட்டுறாங்க. அவர் அலைஞ்சு தெரிஞ்சிருக்கார் அம்பேத்கர் புகைப்படங்களை நோக்கி. அப்போ வந்து ஒவ்வொரு ஸ்டுடியோவா ஸ்டுடியோவா பேர் அம்பேத்கர் புகைப்படம் கிடைக்குமா தேடி இருக்கார். அதில் அவருக்கு கிடைக்கிறது என்னன்னா ஒரு கண்ணாடியில் செய்யப்பட்ட ஒரு இமேஜ். அந்த காலத்துல எல்லாம் ஃபிலிமில் இமேஜ் எடுக்கிறது இல்லை, அது ஃபிலிம் வர்றதுக்கு முன்னாடி கண்ணாடியில் எடுக்கிறான். ஒரு ஃப்ரேமை போட்டு எடுப்பான், உங்களுக்கு தெரியும். அந்த ஃப்ரேமில் எடுத்து கண்ணாடியில் இருந்த புகைப்படம் ஒன்று அவருக்கு கிடைக்கிறது. இப்படி அம்பேத்கரை நம்மளுடைய காட்சி பூர்வமாக இவர் யார் என்பது இன்னைக்கு திருவள்ளுவர் எடுத்தீங்கன்னா திருவள்ளுவர் யாருன்னு நமக்கு தெரியாதுங்க. அவர் ஒரு தங்க காயினில் எடுத்தீங்கன்னா அவர் மொட்டை எடுத்து ஒரு சமண முனிவராக இருப்பார். அவரே நீங்கள் வந்து கழக பதிப்பினுடைய சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்து புக்கில் பார்த்தீங்கன்னா பட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு அழகாக ஒரு சைவ குறவர் போல் இருப்பார். இன்னொரு படத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இந்த இது எதுவுமே இருக்காது, விபூதி விபூதி எதுவுமே இருக்காது. அவர் பூணல் போட்டிருந்துதான் சந்தேகம் வந்துட கூடாதுன்றதுக்காக அதை ஒரு வெள்ளை துணிகளால் மார்பை மறைத்தது தான் நம்மளுடைய அரசாங்க படம். இந்த அளவுக்கு திருவள்ளுவரை நாம் வந்து திருவள்ளுவர் எப்படி இருந்தார்னே நமக்கு தெரியல. அவளையே நம்ம ஊரில் 1000 மகாபலிபுரமும் நம்ம தமிழ்நாட்டில் கொட்டி கிடக்கும் சிற்பங்களை சாதித்தவனெல்லாம் வெட்டையா கொட்டையா கருப்பா சிவப்பானே நமக்கு தெரியாதுங்க. அனானிமிட்டி தான் நம்மளுடைய வரலாற்று உணர்வினுடைய ஆரம்ப கட்டம். ரொம்ப கேவலங்க. அந்த அனானிமிட்டியை எதிர்த்து செய்யப்பட்ட ஒரு புத்தகம் தான் இது. இந்த புத்தகத்துக்கு இதில் வந்து அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் அவர்கள் மிக நுணுகி செய்திருக்கிறார்கள். இந்த புத்தகத்தை நாம் வந்து தமிழ் வாசிப்பு பிரதேசத்தில் கொண்டு வர வேண்டும். இதை பற்றி ஏராளமான விவாதங்கள் நிகழ வேண்டும். அப்போதுதான் அம்பேத்கர் நமக்கு தேவையில்லை, அம்பேத்கர் என்ற தனி மனிதர் தேவையில்லை, அம்பேத்கர் என்கிற ஒரு இயக்கம், தனி மனித இயக்கம் எப்படி செயல்பட வேண்டும், இப்போ செயல்படுகிறவர்கள் எல்லோரும் அம்பேத்கரிடமிருந்து எத்தகைய பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் தெரிய வரும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.